ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து நாங்கள் பொருட்காட்சிக்கு தான் போயிருந்தோம். திருச்சி ஜங்ஷனில் இருக்குது இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நுழைவுச்சீட்டு வந்து சின்னவங்களுக்கு வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வந்து, பெரியவங்களுக்கு எயிட்டி ருபீஸு. நுழைவு சீட்டு வாங்கிட்டு உள்ள என்ட்ரன்ஸில் போயாச்சு. என்ட்ரன்ஸில் போகும்போது பார்த்திங்கனாக்கா ஒரு அரண்மனைக்குள்ளே போகிற மாதிரி இருந்தது. அவ்வளோ சூப்பராக செட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நீங்கள் திருச்சியில் இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த ஹாலிடேஸை என்ஜாய் பண்ணுறதுக்கு இங்கே பசங்களை கூட்டிகிட்டு போகலாம். செம்ம சூப்பராக இருந்தது. நல்லா என்டர்டெய்னிங்காக இருந்தது. செம்ம ஜாலியாக இருக்கும். பசங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தனால எல்லாருமே நின்று ராஜா ராணி அது மாதிரிலாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. எல்லாம் வந்து செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் தாண்டி போனோம்னாக்கா பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பிக்சர் தான். சூப்பராக இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாத்துலேயும் நின்று எல்லாம் செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்க. சூப்பர் சூப்பராக இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டைம் ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ ஃபோட்டோஸுமே சூப்பராக இருந்தது. எல்லாமே பக்கத்தில் நின்று செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி பசங்களை கூட்டிகிட்டு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், வடிவேலு காமெடி. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக நீட்டாக இருந்தது. பசங்கள்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் நிறைய ஷாப் போட்டிருந்தாங்க. இது வந்து பர்கர் சாப்பிட்ற மாதிரி, அதுக்கிட்ட நின்று செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தா எங்கள் பொண்ணு. இவர் வந்து பார்த்திங்கன்னா செம்ம க்யூட்டாக இருந்தார். இந்த பிக்சர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சூப்பரான பிக்சரு. ரொம்ப தத்ரூபமாக இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. நீங்கள் திருச்சியில் இருந்தீங்கன்னா இது வந்து டைம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் ஸ்டார்ட் ஆகுது. திருச்சி ஜங்ஷனில் கேஎம்சி ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட் சைடு. பார்க்குறதுக்கே எல்லா பிக்சர்ஸும் வந்து சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே நம்ம வரும்போது ஃபஸ்ட்டு ஷாப்பே இந்த ஷாப் தான். வத்தல், அப்பளம் எல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் சீரக மிட்டாய், தேன் மிட்டாய் எல்லாமே இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபேன்சி கடை.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஞ்சு மிட்டாய். இப்போ வந்து பஞ்சு மிட்டாய் வந்து கலர் சேர்க்காம ஒயிட்டில் தான் கொடுக்குறாங்க. நல்லா இனிப்பாக சூப்பராக இருந்தது. யாருக்கெல்லாம் பஞ்சு மிட்டாய் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இது வந்து குட்டீஸ் செக்ஷனு. பொம்மைங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து கிட்ஸ் விளையாடுற ஏரியா, சூப்பராக இருந்தது. சின்ன குழந்தைங்களாம் ஏறிட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. சின்ன பிள்ளைங்களுக்கு தான் விதவிதமாக இருந்தது. பசங்களாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த பால்ஸ்லாம் தூக்கி போட்டுட்டு குட்டி பசங்கள்லாம் செம்ம ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ்லாம் நிறையா போட்டிருந்தாங்க. இந்த வந்து பொருட்காட்சியில் அப்பளம் தான் நம்மளுக்கு முக்கியமானது. அப்பளம், அதுக்கப்புறம் பொட்டேட்டோ எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். எல்லாமே ஸ்நாக்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. நீங்களும் போய் பசங்களை கூட்டிகிட்டு போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ராட்டினம்லாம் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. குட்டி பிள்ளைங்கள்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க எப்போவுமே. இந்த ராட்டினம் பார்த்திங்கன்னா ஜெயின் ஃபீலு. நான் இதில் வந்து ஏற மாட்டேன், எனக்கு ரொம்ப பயம். ஆனால் எங்கள் அக்கா அக்கா பசங்கள்லாம் எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ராட்டினம்லாம் சுற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டாச்சு. ஸ்நாக்ஸ் என்னென்ன வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா சோலாபூரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடம் பார்த்திங்கன்னா சின்ன பசங்களுக்கு ஸ்விம்மிங் பூல் மாதிரி போட்டிருந்தாங்க. பார்த்தோன்னே இந்த வெயிலுக்கு நமக்கு இது மாதிரி <laughs> போட்டிருப்பாங்களான்னு இருந்துச்சு, அந்த மாதிரி இருந்தது. ப பக்கத்தில் நிற்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா சில்லு சில்லுன்னு காற்று வந்துட்டு இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட ஆரம்பித்தாச்சு. மிளகா பஜ்ஜி, பொருட்காட்சியில் இருக்கும் அப்பளம், அந்த அப்பளம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் பக்கோடா, பாவு பஜ்ஜி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜிகர்தண்டா வாங்கி குடித்தோம், சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் மசால் பூரி, மிளகா பஜ்ஜி எல்லாம் வாங்கி சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.